ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்திய தத்தாத்திரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்கப் போகின்றது. செவ்வாய் பெயர்ச்சி என்றாலே மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கதான் செய்யும். காரணம் என்றால் உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்கள் அதிரடி மாற்றங்களுக்கு செவ்வாய் தான் அதிபதியாக விளங்குகிறார். பூமிகாரகனாக செவ்வாய் திகழ்வதனால பூமி மேல நடைபெறுகின்ற எல்லா சம்பவங்களுக்கும் செவ்வாய்க்கு சம்பந்தம் இருக்கிறது. அதாவது பூமிகாரகனாகிய செவ்வாய் பூமி மேல் நடக்கின்ற எல்லா விதமான தொழில், மண்ணில் நடக்கக்கூடிய எல்லா தொழில்களுக்கு பூமியிலிருந்து தோன்றிய பொருள் எல்லாம் பூமிக்குள்ளேயே செல்கின்றது. அதுதான் பூமி தத்துவம். ஆக செவ்வாய் பலமாக இருந்த பட்சத்தில் நமக்கு ஏராளமான நன்மைகள், பலகீனமாக இருந்த பட்சத்தில் ஏராளமான தொந்தரவுகள். ஒரு கிரகம் உச்சம் பெறுகிறார் என்றால் மனிதனை உச்சத்தை கொண்டு செல்லும். ஒரு கிரகம் நீச்சமடைகிறது என்றால் அவர் நீச்ச நிலை கொண்டு போகும். இந்த ரெண்டு நிலைகளை மனிதனுடைய வாழ்க்கையில நம் தினந்தோறும் பாதிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு 20 வருஷம் முன்னாடி செல்வந்தனா இருக்கிறவர் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு செல்வந்தனா இருக்கிறவர் 20 வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சத்துல சாப்பாடு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காரு. இதுதான் உலகத்தினுடைய வரலாறு. ஆக பகலு இரவு போல செல்வ நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். அது காரணமாக முக்கியமாக கருதப்படக்கூடியவன் செவ்வாய். ஆக செவ்வாய் வந்து காலபுருஷ தத்துவராசிக்கு 8ஆம் வீடு, முதன்மையான வீடாகிய மேஷராசிக்கு அதிநாதனாக வருகிறான். 8ஆம் வீடு ஆயுள், மனிதனுடைய வாழ்க்கை ஆயுள் என்பது மர்மமானது. அவருடைய மரண முறைகள் என்பது மர்மமானது. அதனாலதான் மனுஷனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய தகுதி வந்து செவ்வாய்க்கு இருக்குதுன்னா அது மிகையாகாது. புதன் பலமாக இருந்தால் ஒரு மனிதன் மனதளவில் இளமையாக இருக்கலாம். ஆனால் உடல் ரீதியாக இளமையாக இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் பலம் தேவை. செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டும்தான் அதிகார வர்க்கம் என்பது நன்றாக ஓடும். ஆக செவ்வாய் வந்து சீருடை பணி, காவல்துறை போன்ற எல்லா விதமான நெருப்பு தொழில்கள், டெக்ஸ்டைல்ஸ், அக்னி சம்பந்தமான தொழில்கள், வெடி விபத்துகளுக்கு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து செவ்வாய் ஆதிபத்தியத்தில் வருது. அது மட்டும் இல்லாமல் மனிதன் வாழ்றதுக்கு தேவையான ஹிமோகுளோபின் சொல்லக்கூடிய சிவப்பு ரத்த கணங்களுக்கு அதிபதி செவ்வாய் தான். இரத்த உறவுகளுக்கு செவ்வாய் தான் அதிபதியாகி இருக்கிறார். அதெல்லாம் செவ்வாயில ஆரம்பித்த போர்கள் வந்து அவ்வளவு எளிதாக முடிவுக்கு வருவதில்லை. இப்போ நடந்து கொண்டிருக்கும் உக்ரைன் போர் ஆகட்டும், கரெக்டாக செவ்வாய் கேது சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் நட்சத்திரத்தில் அமரும் போது தான் ஏற்பட்டிருக்கிறது. செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ அல்லது செவ்வாய் கிரகத்தோட சமயத்திலேயோ செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ யுத்தம் ஆரம்பித்தால், போர் ஆரம்பித்தால் அந்த போர் சீக்கிரம் முடியாது. அதனால தான் செவ்வாய் வந்து மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
விருச்சிகத்தில் இருக்கும்போது சனி பகவானோட பார்வையினால கடந்த காலங்களில் பயங்கரமான தொந்தரவு, அதுக்கப்புறம் தனுசுக்கு வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு தப்பிச்சிருக்குது. இப்போ தன்னுடைய உச்சி வீடு நோக்கி மக்கரத்துக்கு செல்கிறார். ஆக செவ்வாய் மகர பிரவேசம் என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து நவம்பர், அதாவது மார்ச் 15ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 45 நாள் செவ்வாய் ஒரு இளையர, அதாவது ஒரு யுவராஜாவாக வலம் வருகிறார். அந்த செவ்வாயினுடைய ஏன்னா உச்சி வீடு நோக்கி வலம் வரும்போது இயற்கையான ஒரு பாவி சனி பகவான் காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் உச்சமாக வருகிறார். ஆக உலக அரசியல்லையோ உலக அதிகார வர்க்கத்திலேயோ மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்றது உறுதியான உண்மை. சனி வீடு இயற்கையான கோள், பாவக்கோள். அந்த பாவக்கோள்களில் பயங்கரமான ஒரு விடா முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு செவ்வாய், எதிலேயே அடங்கா ஒரு தன்மை கொண்ட செவ்வாய், முன்கோபம் கொண்ட செவ்வாய், மூர்க்கத்தனம் கொண்ட செவ்வாய், பிடிவாதம் கொண்ட செவ்வாய் வந்து பிரவேசம் பண்ணுகிறார். இதன் விளைவாக என்னென்ன 12 ராசிகளுக்கு எத்தகையான யோகங்கள்? ஏன்னா செவ்வாய் உச்சத்தில் வருதென்றால் அதிகார வர்க்கத்தில் பல மாற்றங்கள், ரியல் எஸ்டேட் துறையில் ஏராளமான மாற்றங்கள், செவ்வாய் பலம் பொருந்திய வீடுகளை பொறுத்தவரை அந்தந்த ராசி லக்னங்களுக்கு ஏற்றபடி யோக பலன்களோ அவயோக பலன்களோ தரதுக்கு தயாரான நிலையில செவ்வாய் வருகிறார். பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் 15ஆம் தேதி வரை இருக்கின்ற 45 காலகட்டத்தில் உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு 12 ராசிகளுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களை பற்றி நாம் அலசுவோம், ஆராய்வோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி மூலமா எத்தகையான நன்மைகள் நடக்கப் போகிறது? காரணம், பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் 15 வரை இருக்கின்ற காலகட்டத்தில் செவ்வாய் மூலமா மகத்தான நன்மைகள் பல ராசிகளுக்கு நடக்கப் போகிறது. பல ராசிகளுக்கு தொந்தரவுகளை கொடுத்தாலும் 12 ராசிகளில் ஏராளமான மாற்றங்களை ஏற்றங்களை தரக்கூடியதாக செவ்வாய் அமைந்து விடுகிறது. காரணம் என்றால் செவ்வாய் வந்து மோஸ்ட் எனர்ஜெட்டிக் பிளானட். ஒரு மனிதன் வந்து சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும் அப்படின்னு சொன்னால், ஏன்னா மனதை இளமையாக வைக்கக்கூடிய ஆற்றல் புதனுக்கு இருந்த பட்சத்தில் உடலை வந்து இளமையாக வைக்கக்கூடிய தன்மை வந்து செவ்வாய் இடத்துல. யார் ஒருவனுக்கு செவ்வாய் இருக்கிறது அவர் ஓயாத ஒரு துடித்துடிப்புடன் செயல்படக்கூடிய ஆற்றலை கொண்டவனாக இருக்கின்றான். ஆக மார்ஸ் எனர்ஜி. ஆக இப்போ துலாம் ராசி அன்பர்களுக்கு 2, 7 கூடிய ஆதிபத்தியத்தை செவ்வாய் பகவான் பெறுகிறான். அதாவது தனாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, வாக்ஸ்தானாதிபதி, களத்திரஸ்தானாதிபதி, கூட்டு தொழில் ஸ்தானாதிபதி, மற்றவர்களை அடக்கும் ஆளுமை கொண்ட ஏழாம் பாவத்தினுடைய அதிபதியாக வருகிறார். 2, 7, 7 ஆதிபத்திய சிறப்புகளை கொண்ட செவ்வாய் பகவான் இப்போ உங்க ராசிக்கு ராஜயோகம் பண்ணக்கூடிய ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்திருக்கிறார். அதாவது 4, 5 கூடிய சனி பகவான் வீட்டில வந்து செவ்வாய் மகர பிரவேசம், உச்ச வீட்டை தன்னுடைய உச்ச வீட்டை நோக்கி செல்கிறார். உச்ச வீட்டில் செவ்வாய் வரும்போது அவருக்கு ஒரு அபரிமிதமான ஒரு ராஜயோகத்தை தருகிறார். என்ன ராஜயோகம் என்று சொன்னால் பஞ்ச மகாபுருஷ ராஜயோகங்கள் ஒன்றாகிய ருச்சிக யோகம் என்பது. ருச்சிக யோகம் பெற்றவர்கள் சமுதாயத்தில் வந்து பேரும் புகழுடன், அபாரமான சொத்துகளுடன், செல்வாக்குடன், அதிகார தோரணையோட செயல்படக்கூடிய ஆற்றவர்களாக, மிகப்பெரிய தலைவர்களாக போற்றப்படுவார்கள். காரணம், செவ்வாய் வந்து எத்தகையான ஒரு திறம்பட செயல்படக்கூடியது, தன்னம்பிக்கை உடையது, போராடும் குணம் கொண்டது, போராளிகள், மனப்போராட்டம் மிகுந்தவர்கள், எடுத்த காரியம் முடியும் வரை ஓய்வெடுக்க மாட்டார்கள். அத்தகையான ஒரு தன்னம்பிக்கை துடிப்பு தரக்கூடிய கிரகம் செவ்வாய். நாலாம் வீட்டில் உட்கார்ந்துட்டபடியே 10ஆம் வீட்டுன்னு பார்க்கிறார். உங்க தொழில் ஸ்தானத்தை, கர்மஸ்தானத்தை பார்க்கின்றார். இதன் விளைவாட அதிகார வர்க்கத்தில் பயங்கரமான மாற்றம், உத்தியோகத்தில் பயங்கரமான உயர்வு, மேலதிகாரிகளுடைய தொந்தரவு முற்றிலும் நீங்கிவிடும். நீங்களே மிகப்பெரிய ஒரு ப்ரமோஷன்ஸ் பெறக்கூடிய நிலை என்பது ஏற்படும். அதிகாரம் திடீர்னு வந்து உங்களை வீடு கதவை தட்டும். ராஜயோக அமைப்பு, அமைச்சர் போன்ற பதவி யோகங்களை பெறுவீர்கள். அரசியல் ரீதியான மாற்றங்கள், அரசு சார்ந்த தொழிலில் உள்ளவர்களுக்கு ஏராளமான செல்வ சம்பத்துகளை குவிக்கக்கூடிய காலம். அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்தபடியே உங்க ராசிக்கு 7ஆம் வீட்டையும் பார்க்கிறார். அதில் குடும்பத்தில் சின்ன சின்ன கலகங்கள், குழப்பங்கள் வந்தாலும் கூட்டு தொழிலில் ஒரு தீர்க்கமான முடிவுகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை உண்டாகும். 10ஆம் வீட்டினை பார்க்கின்றது, 11ஆம் வீட்டை பார்க்கின்றது. செவ்வாய் 3, 6, 11 பார்வைகள் மிக விசேஷமானதாக கருதப்படுகின்றது. அதாவது 4, 7, 8 பார்வைகள் விசேஷமானதாக கருதப்படுகின்றது. 3, 6, 11 விசேஷமான ஸ்தான பலத்தை பெறுகின்றார். ராசிக்கு வந்து தனாதிபதியாக நின்று தனத்தை கொடுக்க வேண்டிய பங்கு வந்து செவ்வாய் பெறுகிறான். அவன் 4ல் வரும்போது ஏராளமான அதாவது தோட்டம் துறவுகள், இடங்கள், மனைகள் வாங்கி கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை பெறுகிறான். வாகனங்களை வாங்கக்கூடிய யந்திர சம்பந்தமான தொழில் உள்ளவர்களுக்கு அல்லது இரும்பு சம்பந்தமான தொழில் உள்ளவர்களுக்கு அல்லது அரசியல் ரீதியாக உள்ளவர்களுக்கு, பொது வாழ்வில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய பதவி யோகங்களை கொடுக்கிறார்கள். தனாதிபதி என்ற முறையிலே மிகப்பெரிய ஒரு தனத்தை வாரி வழங்கக்கூடிய பங்கு அவருக்கு உண்டு என்பது உறுதியானது. அதே போல ஏழாம் பாவம் சம்பந்தப்பட்ட கூட்டு தொழில் மூலமாக, வெளிநாட்டில் கூட்டு வியாபாரங்கள் மூலமாக, வெளி மாநிலத்திலும் வெளி நாடுகள்லையும் மிகப்பெரிய தொழில் பண்ணக்கூடிய அதிருஷ்டத்தை அள்ளி தருகிறான். அது மட்டும் இல்லாமல் 10ஆம் வீட்டை பார்க்கறதுனால அரசு சார்ந்த தொழில்களில் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு டெண்டர்ஸ் ஆகட்டும், கவர்மெண்ட் சம்பந்தமான கான்ட்ராக்ட்ஸ் ஆகட்டும், கவர்மெண்ட் சம்பந்தமான IAS IPS போன்ற பதவிகளுக்கு வந்து ட்ரை பண்ணுறவங்களாகட்டும், ஒரு மிகப்பெரிய பதவிகளை வகிக்கக்கூடிய காலமாக தென்படுகிறது அல்லவா? ஸோ இது குறைச்சி, அதாவது டைம் வந்து நமக்கு ஒரு 40 நாள் 45 நாள் இருந்தால் கூட மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தரும். அதுதான் ஒரு விசேஷமான இது. செவ்வாய்க்கு இருக்கின்ற ஒரு சிறப்பே அதுதான். இப்போ நீங்கள் நம்ப மாட்டீங்க, இப்போ எல்லா விஞ்ஞானிகளும் வந்து புதனும் தேடலாம், எல்லாரும் தேடலாம் இல்லையா? ஏன் செவ்வாய் கிரகத்தினை தேடுறாங்கன்னா செவ்வாய் கிட்ட இருக்கின்ற சக்தி அத்தகையானது. ஆக செவ்வாய் கிரகம் இவங்க நீண்ட வருஷங்களை கண்டுபிடிச்சி அவர் செவ்வாய் சிவப்பு நிறமுடையவர் சொல்றதுக்கு முன்னாடியே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம சித்தர்கள் வந்து செவ்வாயினுடைய முழுமையான குணங்களை சொன்னவர்கள். ஆக அத்தகையான ஒரு மகத்தான சிறப்பு கொண்ட செவ்வாய் இப்போ உங்களுக்கு ராசிக்கு வந்து விசேஷமான நலம். அதனால்தான் உங்களுடைய செல்வாக்கு சொல்வாக்கு பல மடங்கு உயரும், உடன்பிறப்புகளுக்குள்ள நல்ல ஒற்றுமை என்றது மேலோங்கும், ஒரு நல்ல அரண்மனை போன்ற ஒரு நல்ல வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை தருகிறது. பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, அவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு உருவாக்குகிறது. கடன் தொல்லையிலேருந்து வழக்குகள்லேருந்து வெற்றி வாங்கி கொடுக்கிறது. பூமி சம்பந்தமான வழக்குகள்லேருந்து வெற்றி வாங்கி தருகிறது. மேலதிகாரிகள் ஒத்துழைப்பார்கள். எதிர்பாராத தனயோகம் உண்டாகும், பாக்கியம் உண்டாகும். கோவில்கள் கும்பாபிஷேகங்கள் நடத்தக்கூடிய ஆற்றல் பெருகும். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக மிகப்பெரிய உயர்வினை அடைவீர்கள். பூமி சம்பந்தமாக, ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக, வியாபார சம்பந்தமாக அநேக வழிகளில் உங்களுக்கு லாபங்கள் வந்து தேடி வரும். எல்லா வகையான நன்மைகள் நீங்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பெறுவீர்கள். ஆக சர்வேஜனா சுகினோ பவந்து.